சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி EPFOவில் 7 கோடி பயனர்களுக்கு குட் நியூஸ். இனி நீங்கள் எந்த ATM மூலமாகவும் PF பணத்தை எடுக்கலாம். புதிய அட்டைகள் வரப்போகுது. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசு PF கணக்குதாரர்களுக்கு ஒரு புதிய நற்செய்தியை வழங்கப் போகிறது. இனி வருங்கால வைப்பு நிதியிலிருந்து பணம் எடுப்பது மிகவும் எளிதாக இருக்கும். இதுவரை உங்களுக்கு நிதி தேவைப்பட்டால் ஆன்லைனில் விண்ணப்பித்து பல நாட்கள் காத்திருக்க வேண்டியிருந்தது. இந்த சிரமங்களை நீக்குவதற்காக EPFO 2026ஆம் ஆண்டு முதல் ATMகள் மூலம் பணம் எடுக்கும் வசதியை வழங்க உள்ளது. இது அவசர காலங்களில் ஊழியர்களுக்கு உடனடி நிதி உதவியை வழங்கும். இந்த புதிய கொள்கையை செயல்படுத்த EPFO தனது உறுப்பினர்களுக்கு சிறப்பு அட்டைகளை வழங்க உள்ளது. இவை வழக்கமான டெபிட் கார்டுகளைப் போலவே செயல்படும். இவற்றின் உதவியுடன் எந்த ATMகளிலிருந்தும் PF பணத்தை நேரடியாக எடுக்கலாம். இந்த செயல்முறை தொடர்பாக வங்கிகள் மற்றும் ரிசர்வ் வங்கி பிரதிநிதிகளுடன் ஏற்கனவே பேச்சுவார்த்தைகள் முடிவடைந்துவிட்டன. இதற்கான தேவையான தொழில்நுட்ப அமைப்பும் முழுமையாக தயாராக உள்ளதாக அறிக்கைகள் கூறுகின்றன. இந்த முடிவு நாடு முழுவதும் உள்ள 7 கோடி ஊழியர்களுக்கு பெரும் பயனுள்ளதாக இருக்கும். இது தனியார் துறையில் பணிபுரிபவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமையும். கடந்த 10 ஆண்டுகளில் PF நிதி கணிசமாக அதிகரித்துள்ளது. 2014இல் 7 லட்சம் கோடி ரூபாயாக இருந்த இந்த நிதி இப்போது 28 லட்சம் கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளது. நிதியை அதிகரிப்பதோடு சேவைகளை நவீனமயமாக்கவும் அரசாங்கம் நோக்கம் கொண்டுள்ளது. ATM வசதி கிடைப்பதால் EPFO அலுவலகங்களில் பணிச்சுமை குறையும். கோரிக்கை விண்ணப்பங்களின் எண்ணிக்கை குறைந்து ஊழியர்கள் மற்ற பணிகளில் கவனம் செலுத்த முடியும். சாமானிய மக்கள் ஒவ்வொரு மாதமும் அலுவலகங்களுக்கு சென்று அலையும் சிரமத்தை தவிர்க்கலாம். டிஜிட்டல் இந்தியா இலக்கின் ஒரு பகுதியாக இந்த சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. இது PF அமைப்பில் ஒரு வரலாற்று மாற்றமாக இருக்கும். ATMகள் மூலம் பணம் எடுப்பதற்கும் சில விதிமுறைகள் இருக்கும். பாதுகாப்பு காரணங்களுக்காக எடுக்கக்கூடிய பணத்தின் அளவில் வரம்பு விதிக்கப்பட வாய்ப்புள்ளது. ஒரு நேரத்தில் எவ்வளவு எடுக்கலாம், ஒரு மாதத்தில் எத்தனை முறை எடுக்கலாம் என்பது குறித்து பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த விதிமுறைகளை அரசாங்கம் விரைவில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும். நிதியின் நிலைத்தன்மை பாதிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்ய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. சமீபத்தில் தானியங்கி கோரிக்கை தீர்வு வரம்பு 5 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டது. இதனால் விண்ணப்பித்த உடனேயே பணம் கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. இப்போது ATM கார்டுகள் மூலம் இன்னும் வேகமாக பணத்தை பெற முடியும். இந்த முடிவுகளின் முக்கிய நோக்கம் சாமானிய மக்களுக்கு நிதி பாதுகாப்பை வழங்குவதாகும். இது அவசர மருத்துவ செலவுகள் அல்லது பிற தேவைகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த அட்டைகளை வழங்கும் செயல்முறை அடுத்த ஆண்டு தொடங்கப்படலாம். உறுப்பினர்களின் KYC விவரங்களின் அடிப்படையில் அட்டைகளை நேரடியாக வீட்டிற்கே அனுப்ப ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன.
இது இடைத்தரகர்களின் தொந்தரவையும் குறைக்கும், வெளிப்படைத்தன்மை அதிகரிக்கும். கணக்கு வைத்திருப்பவர்கள் தங்கள் மொபைல் மூலம் அட்டையை கட்டுப்படுத்தும் வசதியையும் பெறுவார்கள். ஏடிஎம் மூலம் பணம் எடுப்பது அதிக நேரத்தை மிச்சப்படுத்தும். மொத்தத்தில் பிஎஃப் பணம் எடுக்கும் செயல்முறையில் ஏற்படும் இந்த மாற்றம் ஒரு புரட்சியை உருவாக்கும். ஊழியர்கள் தங்களின் கடினமாக உழைத்து சம்பாதித்த பணத்தை சரியான நேரத்தில் பெறுவார்கள். இது அவர்களின் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். அரசாங்கம் எடுக்கும் இத்தகைய நடவடிக்கைகள் தொழிலாளர் துறைக்கு மேலும் உத்வேகம் அளிக்கும். எதிர்காலத்தில் மேலும் பல டிஜிட்டல் சேவைகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. பிஎஃப்பின் 70 ஆண்டு கால வரலாற்றில் இது உண்மையிலேயே ஒரு சிறந்த படியாகும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.